வணக்கம் geeks and welcome to Tech Voice Tamil by FoneArena. இன்னைக்கு தேதி ஏப்ரல் ஐயோ பதினேழு. ஓகே,
இன்னைக்கு தேதி ஏப்ரல் ஐயோ.
எலெக்ஷனுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி.
ஒரு நாளைக்கு முன்னாடி. அண்ட் இது எபிசோட் தொண்ணூற்றி மூணு. இன்னும் ஏழே ஏழு எபிசோடு தான் செஞ்சுரி அடிக்கிறதுக்கு. இன்னைக்கு ஸ்ட்ரைட்டாக நம்ம நியூஸ்குள்ளே போயிடலாம். இன்னைக்கு சில இன்ட்ரெஸ்டிங்கான லான்ச்சஸ் மற்றும் லீக்ஸும் இருக்குது. அதுக்கப்புறம் எப்படி ரெண்டு பேர் சண்டை போட்டவங்க இப்போ ஒற்றுமை ஆனாங்கன்றதையும் நம்ம இன்னைக்கு பாட்காஸ்ட்டில் நம்ம பார்க்க போகிறோம்.
எஸ்,
ஆமா
Qualcomm Apple சொல்லிக்கிட்டு இருக்கேன். First news, Samsung Galaxy A seventy.
இப்படி கொஸ்டின் பேப்பரை லீக் பண்ணிட்டீங்களே விக்னேஷ். சொல்லுங்க சொல்லுங்க.
First news வந்து Galaxy A seventy இருபத்தொம்போதாயிரத்தி இருபத்தொம்போதாயிரம் ரூபாய், பத்து ரூபாய் கம்மி லான்ச் பண்ணியிருக்காங்க.
இருபத் இருபத்
இருபத்தொம்போதாயிரம் ரூபாய்.
ஆமா, இருபத்தெட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபா, பத்து
சரி, கேலக்ஸி
ம்
ரூபா கம்மி.
அது என்ன இப்போ இப்போ ஏ சீரீஸ்ல எவ்வளவு ஃபோன் வந்திருக்குது?
பத்து ரூபாய் கம்மி.
Ten twenty thirty forty fifty sixty seventy வந்துருச்சா?
ம்
எயிட்டி அடுத்த மாதம் வருது
சிக்ஸ்டி மட்டும் இல்ல, ஆமா
இதான் எயிட்டி அடுத்த மாதம் வருது.
இந்தியாவுக்கு.
நைன்டி.
அதுக்கு அடுத்த மாதம்
தெரில, நைன்டி தெரில.
ஹண்ட்ரட் அடிப்பாங்க பாரு. நம்ம எபிசோடுக்கு முன்னாடி அவங்க ஹண்ட்ரட் அடிப்பாங்க.
வாரத்துக்கு வாரம் சாம்சங் வந்து ஒரு ஃபோன் ரிலீஸ் பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க.
இன்னைக்கு இன்னொரு ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்கு.
என்னது?
ஷாவ்மி நம்மளோட டாபிக்லேயே இல்லை.
வாவ்,
ஒரு சர்ப்ரைஸ்,
அதுக்கு காரணம் என்னன்னா அந்த அளவுக்கு நிறைய நியூஸ் இருக்கு.
ஒர்த்தான நியூஸ் இருக்குன்னு சொல்ல வரீங்க.
ஷைமி இருக்கு, ஆனால் அது ஒர்த்தான நியூஸ் இல்லை.
ஆமா, அதான்
ஆமாம்,
ஷைமி நியூஸ்
ஷாமி நியூஸ் எப்பயுமே ஒர்த்தான நியூஸ் இல்ல, அதான் உண்மை. நியூஸ் இல்லாதனால நம்ம ஷாமி நியூஸ் பேசுவோம்.
hate hate hate. Right, சரி, A seventy ஏ செவன்ட்டில வந்து six point seven inch full H D plus AMOLED infinity U.
ஹேட்லாம் பண்ண முடியாதுடா. ம்
you
ஆமா.
Okay, in display finger print scanner.
ம் ம்
Okay, அப்புறம் அந்த பின்னாடி வந்து பல பல சில்க் ஸ்மிதா டிசைன்.
ம் கிளாஸ்டிக் ஆடா இது.
plastic body,
ம்
கிளாஸ்டிக். இது
ஓ, இதான் இந்த கிளாஸ்டிக் பாடியா?
plastic body with gradient finish.
கிளாஸ்டிக்னா என்னென்னா plastic with glass.
இதெல்லாம் நாங்க ஆஷா சீரீஸ் அப்பயே பார்த்துட்டோம்.
ரைட்டு. ஸோ இதுல வந்து வேற என்னெல்லாம் இருக்கு ஸ்ரீவத்ஸ்?
Snapdragon six seventy five chipset இருக்கு.
Snapdragon six seventy five Exynos இல்லாமல் ஸ்னாப் டிராகன் ரொம்ப காலத்துக்கு அப்புறமா யூஸ் பண்ணியிருக்காங்க.
Snapdragon
உண்மைதான் உண்மைதான்.
ஏன்னா அவங்களோட மற்ற ஏசிஸ் எல்லாமே எக்ஸினாஸ் எக்ஸினாஸ்ன்னு இருந்துச்சு.
six seventy five.
அதனால தான் அதெல்லாம் ப்ரைஸ் கம்மியா இருந்துச்சு, இது காஸ்ட்லியா இருக்கு.
ம்
அப்படியும் பார்க்கணும்.
ம்
ஸ்னாப் டிராகன் சிக்ஸ் செவன்ட்டி ஃபைவ்ன்றும் போதே சில பேர் எதிர்பார்க்கறது forty eight mega pixel camera தான்.
ம்
ஆனால் இதில் அப்படி இல்லை.
ஆனால் இது வந்து இல்லை, மோஸ்ட்லி இவங்க வந்து சோனி கேமரா யூஸ் பண்ண மாட்டாங்க, அவங்களோட கேமரா தான் யூஸ் பண்ணுவாங்க.
ஆனா அவங்க ட்விஸ்ட் வைக்கிறாங்க. கரெக்ட்.
ஓகே,
அதனால்
ஏன்னா இன்கேஸ் வந்து நாளை பின்ன இவங்க போன்லயே ஏதாவது இவங்க கேமராலயே கேவலமா எடுத்து சோனில நல்லா எடுத்துருச்சுன்னா சொந்தமா எதுக்கு சொந்த செலவுல சோனி
அதுதான் அதான் நடக்குது இல்ல, அதான் நடக்குது, நமக்கு தெரிஞ்ச விஷயம் தானே இது.
ட்ரிபிள் கேமரா இதுலேயும் தான் thirty two M P, five M P, eight M P ultra wide.
ஆ okay.
கழுதை தடுக்குனா இப்பெல்லாம் இப்படிதானேங்க.
ஃப்ரண்ட்லேயும் thirty two MP.
ஆ right.
Oh, so dual thirty two M P front and back.
அப்படிதான் அவங்க டைட்டில் இப்படியும் போடுவாங்க.
ம்
ம்
அப்புறம் four thousand five hundred M A H battery plus twenty five watts fast charging வேறு.
இவனுக்கு பேட்டரியை பேக் பண்ண தெரிஞ்சிருச்சான்டா. என்ன சீன் போடுறான் பாரு வர வர.
இப்போ
ம்
இல்ல?
எல்லாமே ஃபைவ் தௌசண்ட் ஃபோர் தௌசண்ட் இப்படி தான் இருக்குது.
ம் இது தெரியாத வரைக்கும் இது தெரியாத வரைக்கும் எப்படி சுத்திட்டு இருந்தான்
மதிக்கிறதே கிடையாது.
எம் சீரீஸ்னால்
இவன்.
ஆமா.
ஃபைவ் தௌசண்ட் போட்டுறாங்க, ஏ சீரீஸ்னால் ஃபோர் தௌசண்ட் மினிமம் போட்டுறாங்க. இந்த four thousand five
ஃபோர் தௌசண்டே போதும்.
ம்
hundred
ஏன்னா யூஸ் பண்ணதை வச்சு சொல்றேன், eight hours screen on time இருக்கு.
pre order offer வேறு போட்டிருக்காங்க. ஏப்ரல் டுவெண்ட்டிலேருந்து தேர்ட்டி வரைக்கும் pre order.
ம்
Okay.
Samsung U Flex Bluetooth headset வந்து த்ரீ தௌசண்ட் செவன் நைன்டி nine ஒர்த்தான ப்ளூடூத் ஹெட்செட்டை நைன் நைன்டி நைன் வாங்கிக்கலாம்.
அடப்பாவிகளா, இதே ஃப்ரீயா கொடுக்கலாம்ல.
ம்
அதே தான் நானும் கேட்கலான் இருந்தேன்.
ஃப்ரீயாக கொடுக்க மாட்டாங்க எப்பயுமே. இந்த மாதிரி இவங்கெல்லாம் பண்ணியிருப்பாங்க. இப்போ ஹானரும் இந்த மாதிரி பண்ணியிருந்தாங்கல்ல,
அதாவது ஃப்ரீயா கொடுத்து அவங்க பொருளை தாழ்த்த விரும்பலையாண்டா.
ம்
ஹானரும் இந்த மாதிரி தான் எதாவது பண்ணுவாங்க. அவங்க வாட்ச் ஜிடி இதோட இது பண்ணாங்கல்ல,
ம்
ஆமா
மேட் பி பி தேர்ட்டி ப்ரோவோட ஆ
ஆமா, கரெக்ட்.
ஸோ இந்த அமௌண்ட்டுக்கு இது ஒர்த்தா?
ஃப்ரீயாக கொடுக்க மாட்டாங்க.
அப்படி கேட்கும்போது தான் அப்படி கேட்கும்போது தான் பொசுக்குன்னு என்னடா இது கையில வச்சிருக்கிறான் இவன், ஐயோ ஷயமிடா ஷயமிடா நியூஸ்ல இல்லைன்னு
அதிகம் இல்லை. ரெட்மி நோட் செவன்
ஏய் பேசக்கூடாதுன்னு பார்த்தா
பார்த்தோம் அப்படின்னு. ம் ம் அப்படி இருக்கு நிலைமை.
ம்
அதனால நம்ம அது எதுவும் பண்ண முடியாது. இல்ல இப்போ இது ஒர்த்தா அப்படின்னு கேட்டா டிபெண்ட்ஸ்.
டிபெண்ட்ஸ் தான்.
ம்
இல்லை, நான் இந்த மணிக்கு நான் ஒர்த்தான்னு கேட்குறேன்.
இல்லை, முன்னாடி முன்னாடி சாம்சங் இருந்த நிலமையில
இது ஒர்த்தான ஸ்மார்ட் ஃபோன் தான்.
இது கெத்து தான்.
ஆ சி சீரீஸ் ஒன்றுமே இல்லாத ஸ்னாப் ட்ராகன் இதை வந்து முப்பதாயிரம்
ம்
யோசிச்சு பாருங்க, யோசிச்சு பாருங்க.
ரூபாய்க்கு விற்பாங்க.
இதுக்கு முன்னாடி வந்து அந்த ஏ நைன் ஏ எயிட்
எல்லாமே முப்பதாயிரத்துக்கு மேலே.
அதை கம்பேர் பண்ணும்போது இது ஒர்த்து.
அதெல்லாம் அதெல்லாம் யோசிச்சு பாருங்க.
ம்
இப்போ இந்த டிவைஸ் எதுக்கு காம்படிஷன் பாத்தீங்கன்னா விவோ வி ஃபிஃப்டீன் ப்ரோ.
ம்
ஆமா,
ம் ஓப்போ
ஓப்போ எஃப் லெவன் ப்ரோ
அந்த அந்த மாதிரி அந்த மாதிரி உள்ளவங்க கூட இவங்களே காம்படிஷன் ஒரு வார்த்தை சொல்லி
கஷ்டமா தான் இருக்கு.
ம் இருந்தாலும் பரவாயில்ல. ஸோ கரெக்டு தான்.
இப்போ சர்வை பண்ணுமா இல்லையா இந்த ரேஞ்சில்? எப்பயுமே ஃப்ளாக்ஷிப் மட்டும் வித்துட்டு இருக்குமா? எஸ் சீரிஸ் மட்டும் வித்துட்டு இருக்க முடியுமா?
சரி அதெல்லாம் இருக்கட்டும் தம்பி.
ஓ எனக்கு வந்து சைனீஸ் பிராண்ட் வந்து சொல்ல வேணாம், சஜஸ்ட் பண்ண வேணாம்.
என்ன அப்ப ரெண்டாவது நியூஸ் சொல்ல வேணாமா?
சரி வெயிட் பண்ணு.
ஆ
ம்
சைனீஸ் பிராண்டே வந்து சொல்ல வேணாம். ஏதாவது சஜஸ்ட் பண்ணோம் அப்படின்னா சாம்சங் சொல்லலாம்ல, அவ்வளவுதான்.
கரெக்டு தான். அப்ப அப்ப அந்த ஒன் பிளஸ் அப்ப அந்த OnePlus seven seven Pro
அது மட்டும்தான் சொல்ல முடியும், வேற ஒன்றும் சொல்ல முடியாது.
அதுக்கு அடுத்து வருவோம் வருவோம்.
அதெல்லாம் அதெல்லாம் thirty thousand above.
OnePlus seven ஏ வெயிட் பண்ணு, ஃபார்ட்டி தௌசண்ட் அபவ். ஏன்
ம்
ம் அவசரப்படுறான்டா இவன்.
ம்
ஏய் நீ வந்து ஃபேன் பாயா இருக்கலாம், புரியுதா? இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ஒன் பிளஸ் வித்துச்சு அந்த காலத்துல, மறந்துடாத. அவங்க வந்து அஃபோர்டபுள் ஃபிளாக்ஷிப் டேக் எல்லாம் என்னைக்கோ கழட்டி வீசி எறிஞ்சிட்டாங்க.
ஒன் பிளஸ் எக்ஸ் ஞாபகம் இருக்கா?
அதெல்லாம் பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு வந்துச்சு.
மோஸ்ட் பிக் பிக்கஸ்ட் ஃபெயிலியர் அதுதான்.
ஆமாம் ஆமாம்
ஆனா இன்னைக்கு ட்விஸ்ட் என்ன தெரியுமா?
ஆனாலும் கேட்டிங்கன்னா இன்னும் ஒன் பிளஸ் எக்ஸை கேட்டுட்டு இருப்பாங்க.
ஆ கேட்டுட்டு இருக்காங்க நிறைய பேர். அது ஃபெயிலியர் ஆச்சு.
ஒன் பிளஸ் எக்ஸ் சக்ஸஸர் எப்போ அப்படின்னு.
அதுக்கு காரணம் என்ன தெரியுமா? நோக்கியா நைன் பியூர் வியூ மாதிரி தான் பழைய ஜென்ரேஷன் ப்ராசஸரை யூஸ் பண்ணி கொஞ்சம் அசிங்கப்பட்டாங்க, அவ்வளவுதான்.
ம்
எஸ் எஸ், ஆக்சுவலா டிசைன்லாம் சூப்பரா இருந்துச்சு.
மற்றபடி டிவைஸோட டிசைன்லாம் செம.
Correct.
ஆமாம்
So OnePlus seven OnePlus செவனுக்கு ஹாட்டா நியூஸ்
செவன்
One plus seven seven pro
வந்திருக்குது.
seven pro
ஏற்கனவே நம்ம OnePlus seven pop-up கேமராலாம் பார்த்து பேசிட்டோம்.
ஆமா, இப்போ
இப்போ வந்து ஒன் ப்ளஸ் அந்த பாப்அப் கேமரா வந்து OnePlus seven Pro,
இதுல இருந்து என்ன தெளிவா தெரியுதுன்னா சிக்ஸ்டிக்கு வந்து ரீபிராண்ட் பண்ணியிருக்காங்க. அது வந்து செவனு, உள்ள வந்து ப்ராசஸர் மட்டும் மாறி இருக்கு
அது வந்து செவனா
ம்
இல்லையா? மெக்லாரன் எடிஷனை தான்டா நம்ம ஒரு தடவை பேசணும்ல, அதுதான் மெக்லாரன் எடிஷனுக்கு வந்து சாயம் பூசி செவன் ஆக்கிட்டாங்க.
எஸ் எஸ் ஆமா
அப்புறம் கொஞ்சம் அப்படியே அங்கங்க நீண்டிட்டு வெளில ஏதாவது எட்டி பார்த்துச்சுன்னா அது வந்து ப்ரோ ஆயிடுச்சு.
seven pro
ஆமா
ஆமா.
six point six inch
கரெக்டு. எனக்கு ஒரு
ம்
seven ப்ரோவில்
டவுட்டு, இங்க பாத்தியா பின்னாடி OnePlus seven Proல
ம் ஆமா, மூணு கேமரான்னு சொல்லுவாங்க.
triple camera.
ட்ரிபிள் கேமராக்கு நடுவுல ஒரு கேப் வேற இருக்கு.
அதான் நான் டிஓஎஃப் இல்ல லேசரான்னு கேட்டேன்டா.
ஆமா,
ம்
ம்
அது வந்து OnePlus seven Proல. இதே OnePlus sevenல பார்த்தா அதே டூவல் கேமரா செட்டப் தான் இருக்கு
அதே டியூவல் கேமரா தான்.
அதில் வந்து பிரைமரி கேமரா வந்து forty eight mega pixel.
அந்த
OnePlus செவன்லயா.
ரெண்டுமே ரெண்டுமே ஃபார்ட்டி எயிட் மெகா pixel.
ரெண்டுத்துலேயுமே primary camera forty eight mega pixel.
அதுக்கு காரணம் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க? ரியல்மி த்ரீ ப்ரோவா இருக்குமோ?
உஸ் உஸ் அண்டர் எம்பார்கோ. இன்னைக்கு தான் எவனோ ஒருத்தன் பிரேக் பண்ணிருக்கான்னு மெயில் எல்லாம் வந்திருக்கு, வெளியே சொல்லக்கூடாது.
ஓஹோ, இல்ல ஒரு சந்தேகம்.
ஸோ எனக்கு இந்த ஸ்ட்ராட்டஜி பார்க்கும்போது கொஞ்சம் மெஸ் பண்ணுறாங்களோன்னு தோணுது, மெஸ்அப் பண்ணுறாங்களோன்னு தோணுது.
எது? இல்ல ஒண்ணும் இல்ல, சிம்பிள்ரா.
கரெக்டாக போயிட்டு இருக்கிற ஒரு இதில் குட்டையை குழப்புறாங்களோன்னு.
நம்ம சொல்லுவோம் தெரியுமா, ஆஹ் குட்டையை குழப்பி பார்த்து மீன் பிடிக்க முடியுமான்னு பார்ப்பாங்கல்ல. இவங்க ட்ரை பண்ணி ஷூ எல்லாம் எடுப்பாங்க, எடுத்ததுக்கு அப்புறம் திரும்ப சரியாயிடுவாங்க.
ம் ம்
புரியுதா? பார்ப்போம். எனக்கு என்ன தெரியுமா தோணுது, சீரியஸா நீயே சொல்றா, இவங்க அஃபோர்டபுள் இல்லைனாலும் இவங்க டிவைஸ் நல்லா இருக்கு. என்ன ஸ்ரீ, ஆக்சிஜன் வாய்ஸ் நல்லா தானே இருக்கு, எல்லாம் நல்லா தான் இருக்கு, இவங்களை குறை சொல்ற மாதிரிலாம் இல்ல.
ஆமாமா கண்டிப்பா
ஆனா போக போக அது என்ன வருஷம் வருஷம் மொய் பணம் மாதிரி ரெண்டாயிரம் ரூபாய் ஏத்திட்டு போறது, பொறுமையா அப்படியே ரெண்டாயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபா இன்க்ரீஸ் ஆகி
ம் இப்போ இந்த வாட்டி பேஸ் வேரியன்ட் வந்து thirty nine thousand nine ninety இருக்குன்னு எதிர்பார்க்கப்படுது.
அப்படி இருந்ததுன்னா பெரிய விஷயம்னு எனக்கு தோணப்படுது.
இல்லை,
அதையும் தாண்டி பாஞ்சிட்டாங்கன்னு வச்சுக்க, இல்லடா அதையும் தாண்டிட்டாங்கன்னா என்ன பண்ணுவேன்றேன்.
ஏன் பேஸ் வேரியன்ட்டு?
ஒருவேளை பேஸ் வேரியண்ட்லேயே one twenty eight G B two fifty G B வச்சிட்டாங்கன்னா, போன வாட்டி மாதிரி அப்படியே இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்கன்னா,
அதான் தூக்கிட்டு போச்சுன்னா கரெக்டு. ஸ்ரீவத்சன் கேட்கறதும் நியாயம்தான். இன்னும் அதிகமாச்சுன்னா என்ன பண்றதுன்னு தான் நானும் கேட்கறேன்.
ம்
கரெக்டு.
ஒருவேளை ஃபார்ட்டி தௌசண்ட் நைன் நைன்டி அந்த மாதிரி ஆச்சுன்னா என்ன பண்ணுவேன்?
அது வந்து ப்ரோக்கு இருக்கும் ஃபார்ட்டி ஃபைவ் ஃபார்ட்டி த்ரீ வந்துடும் எனக்கு தெரிஞ்சு.
இல்லை ஃபைவ் ஜி வேறு இருக்குமா, அது கண்டிப்பாக
ஆஹா, நான்
ஆமா
ஐம்பதாயிரத்துக்கு மேலே இருக்கும். ஆனால் இந்தியாவில் வராது.
ம்
இல்ல, சப்போஸ் அது வந்து செவன்டி தௌசண்ட் தாண்டிடுச்சுன்னு வச்சுக்கேன், ஃபைவ் ஜி மாடலு.
செவன்ட்டி தௌசண்ட்லாம் தெரில.
டேய் அவனே என்ன சொல்லிட்டான், இரநூறு டாலர் எக்ஸ்ட்ரா ஆகும்னு சொன்னான்.
ஆ
ஃபைவ் ஜி மாடம் வந்து இவங்க லான்ச் பண்ணும்போது, யாரு ஸ்னாப் டிராகன் லான்ச் பண்ணும்போது ஞாபகம் இருக்குல்ல, ட்வீட் பண்ணியிருந்தாங்கல்ல ஒன் பிளஸ் சைட்லேருந்து, இந்த ஃபைவ் ஜி மாடல் நான் கொண்டு வரணும்னா பேஸ் மாடல், அதாவது எது இப்போ ப்ரோ மாடலுக்கே ஆல்ரெடி ஒரு ப்ரைஸ் பம்ப் இருக்கும், அதுலேருந்து இரநூறு டாலர் இன்க்ரீஸ் ஆகணும் அந்த சிப்புக்காகவே.
ரைட்டு. ம்
அப்போ எவ்வளோ இருக்கலாம்?
மார்வலஸ், அமேசிங்.
அப்போ என்ன ஆயிடும்னா எல்லாரும் நம்ம என்ன தெரியுமா சொல்லுவோம், எஸ்டன் வாங்குங்க சீப்பா இருக்கு அப்படி சொல்லுவோமா?
<laughs>
சரி பார்ப்போம்.
பாப்போம்.
மே ஃபோர்டீன்த் அப்படின்னு சொல்லியிருக்காங்க லான்ச் ஈவெண்ட்டு.
சூப்பர். மே ஃபோர்டீன்த்னா கூடிய சீக்கிரம் தெரிஞ்சிடும் அப்ப.
கூடிய சீக்கிரம் தெரிஞ்சிடும்.
ஆமா.
ஆமா, ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும், அவன் இப்பயே கூறு போட்டு வித்துக்கிட்டு இருப்பானுங்க இல்லையா?
ஆமா ஆமா, ஆல்ரெடி அதான் அந்த லீக்ஸ்லாம் நிறைய வந்துருச்சு, நிறைய லீக்ஸ் வந்துருச்சு.
உண்மைதான். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும்போது மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா துக்கமான்னு தெரியலையா, டிக்டாக்கை காணாம போயிடுச்சுன்ட்டாங்க.
எனக்கு துக்கம் தான் ஐயா, எனக்கு துக்கம் தான்.
டிக்டாக் பேன் பண்ணிட்டாங்க.
அந்த பக்கம் ஒருத்தர் சிரிக்கிறாரு, இந்த பக்கம் ஒருத்தர் நெஞ்சில் அடிச்சுக்கிறான்.
<laughs>
இது என்னன்னு எடுத்துக்கிறதுன்னு எனக்கு தெரியல.